அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 31. பரம சுத்த அத்வித ஆனந்த அனுபூதிகம் பரிபூத சிற்குணானந்தம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய திருவடி புகழ்ச்சியினுடைய பாடல். இதனுடைய உரை விளக்கம். பரம சுத்த அத்வித ஆனந்த அனுபூதிகம் அருட்பெரும் ஜோதியின் இரண்டு அற்ற இன்ப அனுபவ நிலையை குறிக்கின்றது. இது மற்ற எந்த கற்பனை நிலைக்கும் இங்கே இடமில்லை. நிறையருள் விளங்காத போது பலவாகிய கற்பனைக்கு இடமாய் உள்ளது. இப்போதும் உள்ளது ஒன்றான அருட்பெரும் ஜோதியே இது அறிகின்ற நாமும் அறியப்படுகிற அதுவும் இரண்டு உற்று அத்விதமாய் உள்ள உண்மையை அனுபவப்படுத்துவது. அருட்பெரு வாழ்வு நிலையே இவன் அனுபூதிகம் எனப்பட்டுள்ளது. இந்த நிலை அனுபவம் முக்காலத்திலும் வெளியானது இல்லை. கடவுள் வேறு நாம் வேறு என்ற இருநிலை விளங்கும் அத்வித இருந்து முடிவில் நாம் போய் அதனில் ஐக்கியப்பட்டு மறைய அத்துவிதம் கேட்டு, ஆனால் அத்துவிதம் என்ற சொல்வதற்கே இடமில்லாது பதி ஒருவரே நித்தியமாய் என்றும் போல் இருக்கவே நேர்ந்து விட்டுள்ளதாம். இதற்கு காரணம் பரிபூத சிற்குணானந்தம் என்றுதான் கண்டுகொள்ளப்படுகின்றது. பிரபஞ்சம் முழுவதும் நிரம்பியுள்ள ஐம்பூதங்களே. ஆதலால் இந்த அண்ட எல்லையற்ற வெளி நிறை பூதங்கள் அளவும் மிக மிக பெரியவனவா. இக்கூற்றத்தை பரிபூதம் என்று குறிக்கப்பட்டு உள்ளதா. பூதம் என்றாலே பெரியது என்று பொருள். அதோடு பரி என்னும் அடை மிகப்பெரிய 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 என்ற கருத்தை வழங்குகின்றதா.
இந்த பரிபூதம் எல்லாம் அருளாளன் பொருட்சக்தியின் கூற்றாகும். இந்த பூத அணுக்கள் எல்லாம் பரன் ஆற்றல் உள்ளீடாய் மறைந்திருந்து தக்க காலங்களில் வெளியே வந்து கொண்டு இருக்கின்றதா. கிரியாசக்தியால் இயக்கப்பட்ட பூதங்கள் பலவாகிய வடிவ பேதங்கள் அடைந்து விளங்குகின்றன. அக்கிரியா சக்தியை உயிரியக்கமாக உயிரின் வடிவங்களில் விளங்குகின்றதா. தோற்றங்களிலே மனித வடிவாகிய பூத தேகமே சிறந்ததா. ஏனெனில் இதிலே தான் சிற்குணமாகிய நாணம் வெளிப்பட்டு உள்ளது. இந்த சிற்குண அந்தரத்தில் அல்லது முடிவிலே தான் அருள் நாணம் அனுபவத்தால் அருட்பெரும் ஜோதியினுடைய சுத்த அத்விதானந்த அனுபவத்தில் வெளியாகி வாழ்வை கொண்டு விளங்கக்கூடியதாக இருக்கின்றதா என்று இந்த அற்புதமான பாடல் திருவடி புகழ்ச்சி 31வது பாடல் பரம சுத்த அத்வித ஆனந்த அனுபூதிகம் பரிபூத நிர்குணானந்தம். இந்த பாடலுக்கு சாமி சரவணானந்தா சொல்லக்கூடிய அற்புதமான உரை விளக்கத்தை நம்ம சிந்திச்சோம். அப்போ அந்த பரம சுத்த அத்வித ஆனந்த அனுபூதிகம், அப்போ அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இரண்டு அற்ற நிலை, இன்ப நிலை, முக்தி நிலை. அப்போ அதை நம்ம அடையணும். ஏக இறைவனை அடைவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அப்போ அதோடு நித்தியமாய் என்றும் போல் இருக்கவே நாம் முயற்சிக்கணும். அப்போ இதற்கு காரணம் என்ன? பரிபூத சிற்குணானந்தம். அப்போ அந்த ஐந்து பூதங்களுடைய நிலையை உணர்ந்து கொண்டு இந்த பிரபஞ்சம் முழுதும் பரவி இருக்கான். பரினா என்னும் அடையாளத்தை மிகப்பெரிய மிகப்பெரிய என்ற கருத்தை வழங்கக்கூடிய நிலையிலே இருக்கான். அப்போ அந்த பரிபூதம் பூதம் எல்லாம் அருளாளர் பொருள் சக்தியினுடைய கூட்டு. நமக்கு இன்னைக்கு இப்போ வாழறோம், வாழ்க்கையில் என்ன தேவைப்படுது? பொருள் வேணும். பொருள் உள்ளவருக்கு இந்த உலகம் சொந்தமாக, அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகம் சொந்தம்னுவாங்க. பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் கிடையாது. அருள் வேண்டுமா பொருள் வேண்டுமா என்று கேட்டால் இன்றைக்கு 100க்கு 90% எனக்கு பொருள் தான் வேணும், அருள் வேண்டாம், ஆபாச எண்ணங்கள் வேண்டும், ஆபாச செயல்கள் வேண்டும் என்று ஆபாசத்தை நோக்கி மனம் படையடைக்குது. அகத்தை உணர்ந்து அருளோடு வாழ வேண்டும் என்று எண்ணவில்லை. ஏன்னா சிற்றின்பம் இல்லையா, பேரின்பத்தை நோக்கி போடுறது தான் அருள்நிலை. அதை தான் வள்ளல் பெருமான் கிரியாசக்தி.
அந்த கிரியா சக்தி, கிரியா யோகா, அந்த யோகா, இந்த யோகாலாம் இன்னும் சொல்கிறான், அட யோகா, லம்பிகா யோகா, அப்படி இந்த யோக முறைகள் எல்லாம் சொல்கிறாங்க. நம்ம எளிமையாக பார்க்கணுன்னா வேதாத்திரி மகரிஷி குண்டலினி யோகம்னு சொல்லி கொடுக்குறார். நம்ம சாமி சரவணானந்தா சாமி சொல்கிற மாதிரி சிவானந்த பரமஹம்சர் அவர் வாசி யோகம்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்படி நிறைய பேர் யோகங்கள் பண்ணுறாங்க. ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தர்கள், யோகிகள்லாம் தன்னுடைய ஜீவனை அந்த அருளோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற்றார்கள். ஒரு யூடியூப் சேனலில் தான் பார்த்தேன், நெய்வேலி நிலக்கரி எடுக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு சித்த ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறார். அங்கே போனால் ஜேசிபிலாம் நின்று போதான். அவர்கிட்ட போனால் எப்படி எப்படியோ பண்ணாங்களாம். அந்த சமாதி எடுத்து வேற எங்கன்னா வைக்கல, முடியவே இல்லையா. அது மாதிரி நிறைய நடந்திருக்கு. சமீபத்தில் கூட எங்கள் கிராமத்தில், சென்னைக்கு ஒட்டிய அருகாமையிலே இருக்கக்கூடிய கீழக்கரணை கிராமத்தில் ஃபோர்டு கார் தொழிற்சாலை 1995 தொடங்கப்பட்டது. அங்கே கூட பாரம்பரியமான ஒரு 600-700 ஆண்டுகள் கடந்த ஒரு ஆலமரம் இருக்குது. அது சொல்லுவாங்க, அந்த காலத்தில் அந்த ஆலமரத்தில் போய் நிறைய பேர் அந்த மரத்தை வெட்ட போய் இறந்து போனவர்களும் உண்டு. அங்கே போனபோது ஜேசிபி எந்திரம் அந்த மரத்தை பேத்து வேறு இடத்துல வைக்கணும்னு பார்த்தாங்க. கடைசி வரையும் முடியவில்லை. சில சக்திகள் அப்பாற்பட்டு இருக்கிறது. ஏன் அந்த சக்தி இருக்குது? இன்றைக்கி விஞ்ஞான மையன்றான், என்னமோன்றான். இயற்கை அங்கே அழகாக விவசாயம் இருந்த இடத்த, ஒரு ஏரி இருந்த இடத்த அரசாங்கமே ஃப்ளாட் போட்டு விற்கிது ஏரியை. எப்படி மதுரை உயர்நீதிமன்றத்தில் கட்டியிருக்குது கட்டிடம், ஹைகோர்ட்டோட பிரான்ச் கிளை. அதே மாதிரி நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தில் மறைமலை நகருக்கும் சிங்கப்பெருமாள் கோயிலுக்கும் இடைப்பட்ட அந்த கீழக்கரண கிராமத்தில் ஏரி காணும். அரசாங்கம் செஞ்சால் தப்பு கிடையாது, தனி மனிதன் செஞ்சால் தப்பு. ஏரி ஆக்கிரமிப்புன்னா அரசாங்கமே பிளாட் போட்டு ஃபோர்டு கம்பெனிக்கு விற்றுடுது. இப்போ நிறைய கம்பெனி நல்லா அழகாக போயிட்டு இருந்தது. நல்ல ஒரு men may go and men may come, but historical soil is not மூன்னு சொன்னார் ஹென்றி ஃபோர்டு. அவருடைய பேரை தாங்கிய நிறுவனம் இந்திய பண்பாட்டுக்கு வந்து இந்திய அரசு கூட, அதுவும் தமிழகத்தில் வந்து இன்றைக்கி அந்த நிறுவனத்தை மூடிவிட்டாங்க. அதில் நடக்குதா என்னன்னு தெரியல. நிறைய லட்சக்கணக்கான மக்களுக்கு அந்த இடம் வந்து இருந்தது. ஏன்னா அடியேனும் வாழ்ந்த பூமி அது. என்னுடைய இளமை காலம் முழுவதும் நான் ஒரு 23 22 ஆண்டு காலம் நான் அந்த மண்ணிலேயே வாழ்ந்தேன். எனக்கு யாரும் நண்பர்கள் கிடையாது. எங்கேயும் எனக்கு வந்து இந்த அங்கே இருந்த ஆலமரமோ, அங்கே இருந்த அந்த ரோஜா தோட்டமோ, அங்கே இருந்த பயிர் தான் எனக்கு நண்பர்களாகவும் இருந்து என் இளமை காலத்தை நான் கழித்து கொண்டேன். நான் பேச்சாளர் ஆவதற்கும் பயிற்சியும் அந்த இடம்தான்.
அப்போ அந்த நிலத்துக்கான வழக்கை நானே நடத்தி நானே வெற்றி பெறக்கூடிய நிலையை கம்பெனியே எடுத்து மூட்டிட்டான். 30 வருஷம் ஆகுது. அதற்கான வழக்கை 150 ரூபா சென்ட்டு கொடுத்ததை 3000 ரூபா அதிகப்படி. எதுக்கு சொல்கிறேன்னா சொல்லு, இது மாதிரியான நிலை, பொருள் நிலையோடு பொருள் சக்தி கூற்றோடு நான் போனேன். வழக்கு வந்தது, பணம் வரல, நிறைய பேர் கேட்குறாங்க, வயசானவங்களாம் என் காலில் விழுறான். அந்த அளவுக்கு பணம் இந்த உலகத்தில் பிரதானமாக இருக்குது. உறவுகள் கூட பணத்தை தான் கேட்குது. அக்கா தம்பி ஆனாலும் சரி, யாராக இருந்தாலும் பணம் இருந்தால் தான் எதிர்பார்ப்புகள். நிறைய பேருக்கு அந்த பொருள் மீது தான் நாட்டம், புகழ் மீது நாட்டம். புகழ் மீதும் பொருள் மீதும் நாட்டம் கொண்டவர்கள் புல இன்பவாதிகள். இப்போ நான்லாம் அக இன்பவாதி. நிறைய பேர் எனக்கு பணம் வந்தால் கூட நான் பரதேசியாகணும் தான் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். பரத்தை ஒன்றக்கூடிய பரதேசியாக வேண்டும் என்று தான் இறைவனிடம் தெய்வம் கோரிக்கை வைக்கிறேன், விண்ணப்பம் வைக்கிறேன். அதுதான் வள்ளல் பெருமான் சொல்றார். அதுதான் நீங்க தெரிஞ்சுக்கணும். பரம சுத்த அத்வீத ஆனந்த அனுபூதிகம். அப்புறம் சொல்றாரு பரிபூத சிற்குணானந்தம் வேணும் தான் இறைவன் கிட்ட வள்ளல் பெருமான் சொல்றேன். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம். நிறைய பேர் வள்ளல் பெருமான் வாழ்ந்த இடமான சென்னையிலையும் சரி, வீராசாமி தெருவில் சென்னையில், பாரிஸில் ஏழு கிணறு பக்கத்தில் இருந்து ஐயா அவர்கள் வாழ்ந்த இடம். குழந்தை பருவம் அங்கே மருதூரில் இருந்துட்டு இங்கே வந்து சென்னையில் வாழ்ந்து, அதுக்கப்புறம் நம்ம வடலூர் வந்து, வடலூரில் இருந்து கருங்குழி வந்து, கருங்குழி வந்து இறுதியாக மேட்டுக்குப்பத்தில் ஒளி தேகமாக மாறி திருவரை முன்பு நம்ம போய் உக்காடுறோம். அங்கே கூட உட்கார முடியுதா நம்மளால்? உட்கார விட்றாங்களா? மக்கள் எல்லாம் பண்ணுறான், பேசின்னு செல்ஃபோன் பேசிக்கிட்டு நல்லா ஆழ்ந்து தவம் போவோம். அங்கே இருக்கக்கூடிய அந்த பைரவராக இருக்கக்கூடிய நாய்கள் வந்து பக்கத்தில் வந்து உக்காந்திக்கும். உக்காந்த பிறகு அதனுடைய அந்த வாசனை, அந்த நாயின் மீது வரக்கூடிய அந்த துர்நாற்றம் நம்ம தவத்தை கலைக்கும். இல்லை நாயாவது நம்மளை நக்கும். எனக்கு நிறைய நான் நடந்திருக்குது. திருவரை முன்பு ஆழ்ந்து போய்கொண்டே இருப்பேன், டக்குன்னு என்னால் தவம் கலைஞ்சு போகும். அதே மாதிரி நான் ஐயா அவர்கள் தீபம் ஏற்றி அந்த அருட்பெரும் ஜோதி தீபத்தின் முன்னால் உக்காந்தா அப்படியே ஏகாந்த நிலைக்கு போவோம். ஆனாலும் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரே பேசிக்கிட்டு ஒழுக்கம் அமைதியும் இல்லாத அளவு பேசுகிறாங்க. அப்போ சன்மார்க்க அன்பர்கள் எப்படி இதெல்லாம் தீர்த்து உண்மை நிலையை உணர்வார்கள்? ஆகவே நிறைய பேர் ஜீவகாருண்யமே பண்ணுறாங்க, நிறைய பார்க்குறேன். ஆகவே உண்மையான நிலை, பரத்தோடு ஒன்றக்கூடிய நிலை, பரதேசி ஆகக்கூடிய நிலை. நிறைய பேர் நினைக்கிறாங்க பரதேசினா அழுக்கு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு தலையெல்லாம் சடை பிடிச்சிக்கிட்டு பித்து பிடிச்சி திரியிறவன் தான் பரதேசி. கிடையாது. பரத்தோடு ஒன்றி கலந்து உயிர் கலப்பு பண்ணுறான் பாரு, தவம் பண்ணுறான் பாருங்க, அவன்தான் பரத்தோடு ஒன்றியவன் பரதேசி. நிறைய ஞான மார்க்கங்களுக்கு போகிற சமீபத்தில் கூட நேற்றுக்கு கூட ஒருத்தர் மிரட்டுறார். ஆனால் அவர் சொன்ன சுடு சொற்களை சொல்லலை. வழக்கு நடத்தி எத்தனையோ ஆண்டுகள் ஆகுது, ஆணை முடிஞ்சு போச்சு. அதனுடைய உண்மை தன்மை என்று சொல்லுவதற்கு இல்லை. முன்னால் நீதியரசராக இருந்த மரியாதைக்குரிய கிருபானந்தன் அவர் வந்து கிருபாகரன் ஐயா, கிருபான் தவறாக சொல்லிட்டு கிருபாகரன் ஐயா அவர்கள் டப் அண்ட் டம்மு, வாயும் பேச முடியாது, காதும் கேட்காது. அவருக்கு தன்னுடைய சகோதரரிலிருந்து வாங்குறாங்க, மகளையும் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி தன்னுடைய பையனுடைய இதுவும் போட்டாங்க. ஒரு பையனுடைய தூண்டுதல் காரணமாக அந்த அம்மா என்கிட்ட பேசுனா என்ன சொல்லிட்டு போகிறாங்க. அந்த அம்மாக்கிட்ட நான் பேசுனதும் இல்லை, செஞ்சதும் இல்லை. வழக்கறிஞர் தொழில்னால செய்கிறதுனால நம்மளை மோசக்காரன் என்று கூட அவங்க சொல்லிட்டு போனாங்க. ஏன்னா அம்மா அவங்ககிட்ட பேசலை, அவங்க கருத்து எல்லாரும் அவங்க அவங்க இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஆடணும்னு நினைக்கிறாங்க. அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் இப்படி தான் இருக்குது தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் என்ன, அவங்களுக்கு தான் அதிகாரம் வேணும், அவங்க தான் ஹீரோ. தன்னைத்தானே பிரபலப்படுத்தி கொண்டு செய்யக்கூடியவன் துர்மரணம் அடையக்கூடிய நிலையை அடையக்கூடியதுக்கு பயணத்துக்கு போகிறான். எல்லாத்துலேயும் நிபுணத்துவம் பொறுத்து எனக்கு ஒரு நாள் நீதியரசர் கூப்பிட்டு கேட்டாலும் கேட்பார்கள். அன்னைக்கு வச்சு செய்வாங்க. நீதிமன்றத்தில் நிறைய வழக்கறிஞர்கள் பார்க்காம லா கிங்கு, லா டைகரு, போராளி, சட்டத்தின் நாயகன் என்று சொல்கிறாங்க. ஒருவர் கூட நீதியரசர் முன்னால் நின்று போட்டுக்கிறவங்க கரைச்சி குடித்தாலும் அதான் என்ன சொல்லுவாங்க, டாக்டர் தொழிலோ வக்கீல் தொழிலோ பயிற்சி பண்ணுறோம், ப்ராக்டிஸ் பண்ணுறோம் என்று சொல்வார்கள். நான் எங்கெங்கே போகுது என்னுடைய பேச்சு, இந்த இதுக்கு வரும். பரம சுத்த அத்வீத ஆனந்த அனுபூதிகம் பரிபூத சிற்குணானந்தம், அந்த நிலையை அடையணும். ஏக இறைவனோடு நம்ம உயிர் எங்கே போனோம், இறைவனோடு ஐக்கியமாகி மரணமில்லா பெருவாழ்வை வாழணும். அருட்பெரும் ஜோதி தரிசனம் நமக்கு கிடைக்கணும் என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அரியேன் எம் கோவே. துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு தொட்டு வணங்கி இந்த பூமியிலேயே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.